கிரீட்டிங்ஸ் எவ்ரி ஒன் வெல்கம் டு அவர் சேனல் இதுவரைக்கும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த வீடியோல பத்தாம் வகுப்பு முதல் இடைப்பருவ தேர்வு தமிழ் அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இப்போ ரீசென்டா நடந்த கொஸ்டின் பேப்பர் அந்த டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் பேப்பர் தான் ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு செவன் டு எயிட் டிஸ்ட்ரிக் கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணியிருக்கோம் மாடல் கொஸ்டின் பேப்பர் போன வருஷத்துக்கு அதையும் பார்த்துக்கோங்க அதே மாதிரி நீங்க வந்து அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் போட்டுப்போம் இல்லையா எல்லா சப்ஜெக்டோட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்த்தா போட்டிருப்போம் அந்த வீடியோவும் லிங்க் அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரேன் பார்த்துக்கோங்க ஸோ அதெல்லாம் ஃபுல்லாக முடிச்சிட்ட பிறகு இப்போ நீங்க தரவா ப்ரிப்பேர்டாக இருப்பீங்க என் எக்ஸாம் வந்து நெருங்கிடுச்சு ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து மேக்ஸிமம் நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் மிட்டம் டெஸ்ட் நடக்க போகுது அதனால நீங்க வந்து இதை வந்து ஜஸ்ட் ரிவைஸ் ஓவரல் ரிவிஷன் பண்ணி பாருங்க நீங்களா ஓரல் டெஸ்ட் எழுதி பாருங்க ரிவிஷன்ன்றத விட ஓரல் டெஸ்ட் எழுதி பாருங்க இல்லைனா ரிட்டன் டெஸ்ட் உங்களுக்கு டைம் இருந்தால் ரிட்டன் டெஸ்ட் எழுதி பாருங்க ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வீடியோவில் பார்த்தீங்கன்னா எது எது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் எதுல வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நல்ல ஐடியா இருக்கும் நீங்க அதை பார்க்காதவங்க தயவு செய்து அந்த டிஸ்கிரிப்ஷன்ல வந்து இருக்கிற இம்பார்ட்டண்ட் கொஸ்டின்ஸ் வீடியோட லிங்க் இருக்கும் இல்லைங்களா அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சப்ஜெக்டோட ஒரு ஐடியா இருக்கும் எது வந்து ஃபர்ஸ்ட் படிக்கணும் எது ஃபைனலா படிக்கலாம் அப்படின்ற ஐடியா ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்கேன்னா ஃபஸ்ட்டு எல்லாத்தோட வன் மார்க்ஸ் அந்த கோடி தேடங்களை அதுக்கு அதுக்கடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அதுக்கடுத்தது மொழியோடு விளையாடு மொழியை ஆழ்வோம் மனப்பாட பாடல் இதெல்லாம் கம்பல்சரி கொஸ்டின் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ஸ்கோர் பண்ணக்கூடிய இடம் அது அதில் வந்து நமக்கு மார்க் குறையவே கூடாது நம்ம வந்து பிழை இல்லாமல் எழுத கற்றுக்கணும் ஸோ ஆன்சர்ஸ் வந்து ஓவர் ரைட் பண்ணாதீங்க அடித்து எழுத வேண்டாம் ஹேண்ட் ரைட்டிங் அழகாக எழுதுங்க ப்ரெசன்டேஷன் நல்லா நீட்டாக கொடுங்க ஸோ ஒன் மார்க்ஸ் தரவாக பார்த்துட்டு மொழியோடு விளையாடு மொழியை ஆழ்வோம் இதெல்லாம் பார்த்துட்டு மனப்பாட பாடல் பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது இலக்கணம் நெக்ஸ்ட்டு கடிதம் எதாவது இருந்தா கட்டுரை ஏதாவது இருந்தால் அதை பார்த்துக்கோங்க ஃபைனலாக கொஸ்டின் ஆன்சருக்கு வாங்க அதுலேயும் இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் எது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம கொடுத்துருப்போம் அதையும் நீங்கள் ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அந்த வீடியோ பார்க்காதவங்க நீங்கள் ஒன்ஸ் அந்த வீடியோ செக் பண்ணிவிட்டு போங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் மார்க்ஸ் நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம் ஐம்பதுக்கு நாற்பத்தி ஐந்துக்கு மேலே தாராளமாக எடுக்கலாங்க நீங்கள் அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டிக்கு ஃபார்ட்டி ஃபைவ் அபவ் தாராளமாக எடுக்கலாம் நம்ம சொல்றதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் ஆனால் நான் வந்து இதை மேம் இதை விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னு வராது அதனால நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க இது எல்லாமே கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்குனீங்கன்னா ஓரல் டெஸ்ட்லயே நீங்க வந்து செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கலாம் உங்களோட மார்க்ஸ் என்னன்ட்டு சரிங்களா ஓரல் டெஸ்ட் எழுதுனீங்கனாலே உங்களோட மார்க்ஸை நீங்களே செல்ஃப் கரெக்ட் பண்ணிவிட்டு ஓகே இது தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதில் மைனஸ் பக்கத்தில் ஒரு பேப்பரில் போட்டுக்கோங்க உங்களோட செல்ஃப் கரெக்ஷன் பண்ணிவிட்டு உங்களோட மார்க்ஸை நீங்கள் இந்த கமெண்ட்டில் கூட ஷேர் பண்ணலாம் தேங்க்யூ ஃபார் யுவர் சப்போர்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்